அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா வேளாளர், வேளாண் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். இப்போ சமீப காலமாக ஒரு 2-3 நாட்களாக தமிழக மீனவர்கள், ராமேஸ்வரம் மீனவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக மீனவர்களை அடிக்கடி இலங்கை இராணுவம் தாக்குதல் ஏற்படுத்தி அவங்க கைது பண்ணிட்டு கொண்டு போய் அவங்க சிறையில், இலங்கை சிறையில் வச்சுக்கிறாங்க. அது மட்டுமின்றி அவருடைய படகுகளையும் சேதப்படுத்திடுறாங்க. திருப்பி தரும்போது மோட்ரு கீட்ரு எதுவுமே இல்லை, வெறும் படகு தான் திரும்பி வருது அவங்ககிட்ட. மரப்படகு மட்டும்தான், இன்ஜின் இருக்காது, மோட்ரு எதுவுமே இருக்காது அங்கே, எல்லாம் கழட்டி வச்சுக்கிடுவாங்க. இப்படி நிறையா நேற்று இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் கிடையாது. இது பல காலமாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. என்றைக்கு இந்த கச்சத்தீவு தாரை வார்த்தாங்களோ அன்றைக்கே வந்து நம்மளுடைய தமிழகத்தினுடைய வாயில் மண்ணள்ளி போடப்பட்டதுன்றதை நம்ம தெளிவாக சொல்லிக்கிறணும். இது அப்போதைய காங்கிரஸ் பீரியடில் வந்து கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது. தாரை வார்த்த பின்னர் வந்து மக்கள் எங்கே போய் மீன் பிடிப்பாங்க? அவர்கள் காலங்காலமாக இயற்கை நீதியின் அடிப்படையில் காலங்காலமாக கச்சத்தீவு வரை சென்று மீன் பிடித்து கொண்டிருந்த மக்கள் திடீர்னு அந்த இடத்த மீன் கிடைக்கல, நம்மளுடைய கடல் பகுதியிலும் அதிகமாக மீன் கிடைக்க மாட்டேன்னு சொல்லி கச்சத்தீவுக்கு போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இலங்கை அரசு, இலங்கை இராணுவம், கடலோர காவல்படை அடித்து துன்புறுத்தி கைது பண்ணி கொண்டு போய் சிறையில் அடைச்சி வச்சிடுறாங்க. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வந்து வழக்கமாக நடந்துகிட்டே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு வீடியோஸை ப்ளே பண்ணுறேன், அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து பேசினவர் தமிழர்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. அவருடைய பேச்சும் அவருடைய வன்மமும் எவ்வளவு இருக்குன்றதை நீங்களே பார்த்துட்டு வாங்க. நம்ம அடுத்து தொடர்ந்து பேசுவோம்.
எங்கட நாட்டு அரசாங்கம் சட்டபூர்வமான முறையில தான் பிடிச்சிருக்கு. அவை எல்லை தாண்டி வந்ததால அவைய கைது செய்திருக்கிறோம். ஆகையால அவைய எக்காரணம் கொண்டும் விடக்கூடாதுன்று எங்கட நீதித்துறைக்கும் எங்கட அரசாங்கத்துக்கும் வேண்டுகோள் விடுக்கிறதோட, அதோட எங்கட கடற்படை கட்டளை தளபதி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இன்னும் அதிகமாக இவை எல்லை தாண்டி வருவினமா இருந்தா அவைய கட்டாயம் கைது செய்யணும் என்று கேட்டுக்கொள்றேன்.
எங்களுக்கு உடனடியாக இந்த இந்தியன் ட்ரோலரை நிப்பாட்டணும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒரு இடம் ஒரு தடவை நடமாடாம தான் செய்ய வேண்டிய கட்டம் பெறும். இல்லைன்னா ரோலரை போய் நாங்களே கடல்ல எரிக்க வேண்டிய கட்டம் தான் பெறும். ஏன்னா எங்களை மோத விட்டுட்டு பார்க்கக்கூடாது அரசாங்கம். என்ன காரணம் நீங்கள் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் பணம் பரிமாணம் செய்யறதெல்லாம் அது அவையண்ட பிரச்சனை. எங்களை அதுக்காக நீங்க காசு கொடுக்குறதுக்காண்டி எங்களோட எல்லைக்குள்ள வந்து எங்களோட வளத்தை அழிச்சு கொண்டு போகக்கூடாது. நாங்கள் இதை வச்சு தான் வாழ்றோம். இன்றைக்கு நாங்கள் 30 வருஷத்தை யுத்தத்தால பாதிக்கப்பட்டு இன்றைக்கு நாங்கள் வர்ற துன்பம் இன்றைக்கு எத்தனை தடவை எங்களுக்கு விலை போட்டுது. எங்களுக்கு இதுவரையில ஒன்றுமே தாரதும் இல்லை. நாங்களா தான் உழைச்சி போறோம். எங்களுக்கு இந்தியன் ரோலர் எங்கட எல்லையை தாண்டா விட்டா நாங்கள் ஒரு டைம் கடமைப்பட தேவையில்லை, ஒரு டைம் போகவும் மாட்டோம். வடிவா உழைச்சி சாப்பிடுவோம். இந்தியா நினைச்சா தந்த நேவிய எல்லையில போட்டால் இந்தியன் ரோலர் இங்க வராது.
இந்தியன் நேவி இல்ல, இல்லாத தான் இந்தியன் ரோலர் இங்க வருது. பின்ன எங்களை காவர் இந்த கரையில இருந்து 3 கிலோமீட்டருக்குள்ள வாரான். உடனடியாக இந்த ரோலரை நிப்பாட்டணும். மற்றது இந்த மாதம் 2ஆம் மாதம் 20ஆம் தேதி இந்தியா தூதரகத்தை செவ்வாய்க்கிழமை 10 மணிக்கு முற்றுகையிடுவோம். இது உறுதிமொழியா சொல்லுகிறேன். இல்லையென்று சொன்னால் இதை விட்டு எண்ணிலண்ட போராட்டம் படிக்கும். இந்தியன் ரோலரை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இந்தியன் ரோலரை இங்க வராம செய்யணும். மற்றது இந்த பிடிச்சி 6 மாதம் கொடுத்திருக்கு கீப்பருக்கு, அவருக்கு 5 வருஷம் ஆக்கணும். அவர் தான் இந்த கூட்டிக் கொண்டு வாரது. மற்றது மற்ற ஆட்களுக்கு 10 வருஷம் தண்டனை நீடிக்கணும். இதால நாங்க போறது. இனிமேல் நாங்கள் அரசாங்கத்தையும் யாரையும் நம்புற அளவுக்கு இல்லை. என்ன காரணம்டா விட்டா வந்து எல்லாரையும் தூக்கி கொண்டு போடுவான். அவ்வளவுக்கு வந்து கொண்டிருக்கான். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இதை முடிவுக்கு கொண்டு வரணும். மற்றது செவ்வாய்க்கிழமை எங்கட போராட்டம் இந்தியா முற்றிய தூதரத்தை முற்றுகையிடுவோம்.
இந்திய மீனவர்கள்.
எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பேசினவருடைய ஸ்லாங்கையும் அவருடைய உணர்வுகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? 5 மாத காலமாக இலங்கை அரசு காவல் நீடித்திருக்கிறது அவங்களுக்கு, அந்த நம்ம தமிழக மீனவர்களுக்கு, இங்கிருந்து மீன் பிடிக்க சென்ற தமிழக மீனவர்களுக்கு 5 மாத காலமாக காவல் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இது பத்தாதாமா 5 வருடமாக மாற்ற வேண்டுமாமா. அதுவும் இல்லாமல் நமது இந்திய கவர்மெண்ட்டுக்கு வந்து இலங்கை கவர்மெண்ட்டு எச்சரிக்கை விடணுமா, யாரும் வரக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு. இதுக்காக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம். எங்களுடைய மக்கள், என் தமிழ் மக்கள் இலங்கையில் ஈழத்தமிழர்கள் இவ்வளவு சொல்லனா துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு நம்மளால் முடிந்த பண உதவி மற்றும் பொருள் உதவி அனைத்தையும் கொடுத்து, உணவு அனைத்தும் உணவு, மருந்து, அத்தியாவசிய தேவைக்கு அனைத்தையும் கொடுத்து இங்கேருந்து கொடுத்தோமே நாங்கள் தமிழக மக்கள், நாங்களே எழுச்சி வாங்கிட்டோம்ல. இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு தான், தமிழர்கள் தான். ஆனால் வந்தாரே வாழ வைத்து விட்டு உள்ளோரை சாகடித்தது இந்த தமிழ்நாடு. சரிங்களா? என் இனம் தமிழினம் அங்கு அடித்து கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, அடக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இனத்திற்கு ஒரு பிரச்சனைங்கும் போது இங்கிருந்து நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை செய்தோம். சரிங்களா? இங்கிருந்து எங்களால் முடிந்த உதவிகளை செய்து நம்ம ராமேஸ்வரம் பகுதியில் தான் கொண்டு வந்து எல்லாம் வந்துச்சு உங்களுக்கு. அப்போல்லாம் தமிழர்கள் வந்து உங்களுக்கு நல்லவங்களாக தெரிஞ்சாங்க. இப்போ அவங்களுடைய அன்றாட தேவைக்காக மீன் பிடிக்க வந்தவங்களை 5 மாதம் சிறை தண்டனை பத்தாவது, 5 வருஷம் சிறை தண்டனையாக மாற்றணும். உண்மையிலே இங்கே அதில் பேசுகிறவர் வந்து உண்மையான தமிழ் இன உணர்வாளனாக இருக்க முடியாது. அவர் தமிழ்னே கிடையாது. ஆக்சுவலாக அவர் இதுக்கு எதிர்த்து பெரிய அளவில் போராட்டம் பண்ணுவாங்களா? ஆமாம், நீங்கள் போராட்டம் பண்ணி என்ன மயத்தை பிடுங்குனீங்க? ஈழத்தில் போராட்டம் பண்ணி என்ன பண்ண முடிஞ்சு உங்களால்? உங்களெல்லாம் ஒரு ஆளாக மதிக்காம தானே உங்களை நாயை சுர மாதிரி சுட்டு கொன்னாங்க. அப்போ இன்னும் உங்களுக்கு அந்த அறிவு வரலையா? அப்போ இன்னமும் அந்த இலங்கை அரசில் நீங்களாம் நம்புறீங்களா? ஒரு இலங்கை அரசு உங்களை தமிழர்களை கொன்று குவித்த 1.5 லட்சம் தமிழர்களுக்கு மேலும் கொன்று குவித்த இலங்கை அரசை நம்புறீங்க. இங்கேருந்து உங்களுக்கு சாப்பாடு, தண்ணி, மருந்து பொருள், செலவுக்கு பணம் கொடுத்து விட்ட இந்த தமிழர்கள் இன்றைக்கி வந்து கெட்டவங்களாயிட்டோம். எப்படி படகுகளை கொடுக்கக்கூடாதான்? இவர் பேசுனதில் பார்த்தீங்கன்னா படகுகளை கொடுக்கக்கூடாது, 5 மாத சிறை தண்டனைங்கிறது 5 வருட சிறை தண்டனையாக நீட்டித்து வழங்க வேண்டும். என்ன அதெல்லாம் என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே. இயற்கை வளம் என்பது அனைவருக்கும் ஒன்று தானே. கடல் எல்லையில் வந்து ஒரு சில ரேடார் கருவிகள் செயல்படலைன்னா எல்லையை தாண்டி போய் தான் செஞ்சு ஆகணும். இல்லை அலையின் வேகத்தில் கொண்டு இழுத்து கொண்டு போயிருக்கலாம், இல்லை மீன் கிடைக்காம கொஞ்சம் தள்ளி போய் பிடித்திருக்கலாம். இது என்ன பெரிய குற்றமாகிவிட்டது? எவ்வளோ உதவிகள் இந்த தமிழ்நாட்டிலிருந்து ஈழத்தமிழர்களுக்கு எவ்வளோ உதவிகள் செய்யப்பட்டிருக்கும், எவ்வளோ பண உதவிகள் செய்யப்பட்டிருக்கும். என்னடா சொல்லி காட்ட நினைக்க வேணாம். இதை நீங்கள் பேசும்போது இந்த வீடியோவில் இருக்கிற பேசும்போது எங்களுக்கு அவ்வளோ ஆத்திரமாக இருக்கிறது. எந்த சூழ்நிலையில் நாங்கள் வச்சு இதை வந்து நம்ம பொருட்படுத்த முடியும்? அங்கே என் தமிழினம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றது மனம் வெறுத்து தான் நான் வந்து எல்லாமே செஞ்சோம் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் செய்கிறத பார்த்தா, இப்போ நீங்கள் திருப்பி எங்களுக்கு செஞ்சுறதை பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தா இதெல்லாம் எதுக்கு, ஏன், என்னென்னு ஒன்றுமே புரியல எங்களுக்கு. தயவுசெய்து எல்லாருமே ஒரு நிமிஷம் யோசிங்க, சரிங்களா? இங்கே இருக்கும் தமிழக மீனவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தவறான எண்ணத்தோடு அங்கே நாங்கள் செல்லலாம். அங்கே யாருமே வருட வருடம் மாதம் மாதம் எப்பெல்லாம் மீன் பிடிக்க ஒரு குழு இங்கேருந்து தமிழகத்திலிருந்து மீன் பிடிக்க குழு கிளம்புகிறதோ அந்த குழுவில் நிச்சயமாக ஒரு 10 பேர் 5 பேர்த்த கைது பண்ணிடுது இலங்கை இராணுவம். இலங்கை இராணுவம் கைது பண்ணுதுன்னா அப்போ இந்திய இராணுவம் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? கடலோரப்படை, உலகத்திலே 3வது பெரிய கடலோர காவல் படையை வைத்திருப்பது இந்திய இராணுவம். அதை வச்சுட்டு நாக்க வலிக்கிறது நம்ம. ஏன் அங்கே நின்று ரோந்து பணிக்கு போங்க? இலங்கையால் வர முடிந்த ரோந்து பணி அவங்க இந்திய அரசால் போக முடியலையா? அவங்க கைது பண்ணால் மூச்சே விட மாட்டீங்களே. மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி எந்த ஒரு அறிக்கையுமே விட மாட்டீங்களே. காவல்படை இவ்வளோ பெரிய மூன்றாம் பெரிய காவல்படைன்னு சொல்கிறோம் நம்ம. எதுக்கு அது? அவருடைய வரிப்பணத்திலான அந்த காவல்படை இருக்குது, கடலோர காவல்படை இருக்குல்ல. அதை வச்சு நீங்கள் இப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல. என்ன சொல்லணும், இதுக்கு மேலே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கப்பலை அந்த இடத்துல நிறுத்துங்க, கண்காணிப்பு ரோந்து பண்ணி ஈடுபடுங்க. சும்மா உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருப்பாங்களே எல்லாருமே.
மீனவர்கள் அங்கே செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வழி தெரியலை, ரேடார் வந்து ஒர்க் ஆகலை. அப்போ என்ன பண்ணுவாங்க? அவங்க தாண்டி போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மீன் பிடிக்க தன்னுடைய வாழ்வாதாரம் கிட்டு போகக்கூடாது. ஏன்னா அவங்க அங்கேருந்து 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் 1.5 மாதம் பெட்ரோல் போட்டு டீசல் போட்டு வண்டிக்கு அவங்களுக்கான சாப்பாடுல எடுத்து ஒரு போட்டில் வந்து 10 பேர் 15 பேர் கிளம்புவாங்க. அவங்க போயிட்டு பத்தாவது மீனை புடிச்சிட்டு வர்றதுக்கு போகிறாங்க உள்ள கடலுக்குள்ளே. மீன் இல்லை என்றால் பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் போவோம்னு சொல்லி தான் போவாங்க. அப்படி அவங்க போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடம் வந்து அந்நிய நாட்டு எல்லை, இல்லை வரக்கூடாது, நீங்கள் திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அது சொல்கிறதுக்கு இந்த இந்திய அரசுக்கு வக்கு இல்லை. இவ்வளோ பெரிய இராணுவத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்மளுடைய இந்தியாவின் ஒரு சின்ன மாநிலத்தின் அளவில் தான் அந்த இலங்கை இருக்குது. அந்த இலங்கையை கட்டுப்படுத்த முடியாத நாம் என்ன அங்கே செஞ்சிட முடியும்? எங்களுக்கு இங்கே என்ன பாதுகாப்பு இருக்குது? தமிழர்களுக்கு இந்திய அரசால் இங்கே என்ன பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது? அப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு சந்தேகம் ஏற்படுது. இந்திய அரசும் இலங்கை அரசும் சேர்ந்து கொண்டு இந்த தமிழர்களை வஞ்சிக்கிறதா பண்ணு. தயவு செய்து இது போன்ற செயல்களை உடனடியாக இலங்கையும் சரி, இலங்கை அரசும் சரி, இந்திய அரசும் சரி, தயவுசெய்து உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த ராமநாதபுரம் மக்கள் இன்று அந்தோனியார் கோயிலுக்கு செல்லாமல் அந்த கோவில் வழிபாட்டை கூட புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து வெள்ளாள முன்னேற்ற கழகமும் களத்தில் இறங்கி அவர் எமது தமிழக மீனவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தர போராடும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா சரண் அவர்களது தலைமையின் கீழ் இயங்கும் வெள்ளாள முன்னேற்ற கழகம் அவருடைய ஆணைக்காக காத்து கொண்டிருக்கிறது. அவர் ஆணையிட்டால் உடனடியாக ராமேஸ்வரம் தமிழக மீனவர்கள் அவருடைய போராட்டத்தில் நாங்களும் கலந்து கொண்டு எங்களது பங்களிப்பையும் அளித்து அவர்கள் வெற்றியடைய வெள்ளாள முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும் என்பதையும் தமிழக மீனவர்களுக்கு இந்த தருணத்தில் நாங்கள் எங்களது வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் வாழ்த்துக்களையும் எங்களுடைய பங்களிப்பையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீனவர்கள் எந்த நிலையிலும் சோர்வடையாமல் தளர்வில்லாமல் போராடுங்கள். உங்களோடு அண்ணா சரண் தலைமையிலான வெள்ளாள முன்னேற்ற கழகம் என்றும் துணை நிற்கும் என்பதை இதனால் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.